Hi friends, welcome to Vishnu kitchen. என்னன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வயலில் விளையிற பண்ணைக்கீரை தாங்க. வாங்க இதோடைய ரெசிபி என்னன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இதுக்கு தேவையான துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் ஊற வச்சுக்கிறேன். ஊற வச்ச பருப்பை நான் இப்போ ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். பருப்பு கூடவே பண்ணைக்கீரையை ஒரு 4 தடவை வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அந்த வாஷ் பண்ண வச்சுருந்த கீரையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், பார்க்கவே கீரை எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வயலில் கிடைக்கிற கீரைலாம் அடிக்கடி சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கூட என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாமா? சின்ன வெங்காயம், தக்காளி, புளி, பச்சை மிளகா, ஒரு 10-15 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கிறோம். இது கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே தேவையான அளவு தண்ணி. இது எல்லாமே சேர்த்துக்கிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் வேக விடுங்க. விசில் வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே ஒரு மண் சட்டியில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு மண் சட்டியில் அரைச்சா தான் பிடிக்கும். பாருங்கள், நான் மண் சட்டியில் நல்லா கடையிறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும், மண் வாசனையும் சூப்பராக இருக்குங்க. இப்போ கீரையை நம்ம தண்ணி வேக வச்சோம்ல, அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு கீரைக்கு தாளிப்பு பார்த்துடலாமா? கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் கடுகு கூடவே ஒரு 4 வரமிளகாய் போட்டிருக்கேன். ஒரு மீடியமான பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்குங்க. கூடவே கொஞ்சம் பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி அப்படியே கீரையோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விடுங்க, மிக்ஸ் ஆகிற வரைக்கும். தாளிப்பும் கீரையும் நல்லா ஒன்றாகிற வரைக்கும். அப்படியே ஒரு சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. கூடவே உருளைக்கிழங்கும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.